மக்களே, இன்றைய காணொளியில் ஞாபக மறதி பிரச்சனை குறித்து பார்க்க போகிறோம். ஞாபக மறதி பிரச்சனையால் முதியவர்கள் மட்டுமின்றி இளைய தலைமுறையினரும் அவதிப்படுகிறார்கள். முக்கியமான விஷயங்களை கூட சற்றென்று நினைவில் வைத்து கொள்ள முடியாமல் தடுமாறுகிறார்கள். ஒரு சில எளிய வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்களை பின்பற்றினாலே எந்த வயதிலும் நினைவாற்றல் திறனை தக்க வைத்து கொள்ளலாம் என்பதற்கு சான்றாக ஒரு சிறிய கட்டுரை தொகுப்பை பார்க்கலாம். தொகுப்பில் இணைவது நான் உங்கள் Selvi Jeya. கற்றுக்கொண்டே இருங்கள் என்கிறார்கள். படித்து முடித்துவிட்டு வேலைக்கு சென்ற பிறகு பலரும் இனி கற்றுக்கொள்வதற்கு என்ன இருக்கிறது என்ற மனநிலையிலேயே இருக்கிறார்கள். வாழ்நாள் முழுவதும் எதையாவது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்தந்த காலகட்டத்திற்கேற்ப தன்னை மெருகேற்றி கொள்ள கற்றல் மட்டுமே கை கொடுக்குமாம். அத்தகைய கற்றல் ஆர்வம் மூளையின் செயல்பாடுகளை தூண்டிவிடும், மனதை கூர்மையாக வைத்திருக்க உதவும், நினைவாற்றல் திறனையும் அதிகரிக்க செய்யும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு தயங்காதீர்கள். அதனால் தனக்கு என்ன பலன் என்று சிந்திக்காதீர்கள். ஏதாவது ஒரு வகையில் நிச்சயம் பயன்படும். நினைவாற்றல் திறனை மெருகேற்றிக் கொள்வதற்கு கற்றல் உதவிடும் என்பதே சாலச் சிறந்தது என்கிறார்கள். உடற்பயிற்சியை தவிர்க்காதீர்கள். உடற்பயிற்சி போன்ற உடல் இயக்க செயல்பாடுகளில் ஈடுபடுவது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், மூளையின் ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும். உடற்பயிற்சி செய்வதற்கு போதிய நேரம் ஒதுக்க முடியாவிட்டாலும் நடைப்பயிற்சியையாவது தினமும் தொடருங்கள். இதயத்தை பம்ப் செய்ய தூண்டும் பயிற்சிகளிலும் கவனம் செலுத்துங்கள். நீச்சல் பயிற்சி மேற்கொண்டாலும் போதும். தினமும் 30 நிமிடங்களை இந்த மிதமான உடற்பயிற்சிக்கு ஒதுக்குங்கள் என்கிறார்கள். அடுத்தது, நன்றாக தூங்குங்கள். நினைவக திறனை ஒருங்கிணைப்பதற்கு தூக்கம் முக்கியமானது. அறிவாற்றல் திறனை மேம்படுத்தவும் மூளையை புத்துணர்ச்சியுடன் செயல்பட வைக்கவும் குறைந்தது 7 மணி நேரமாவது தூங்க வேண்டும் என்கிறார்கள். மக்களே, நீங்கள் உங்கள் தூக்கத்தின் நேரத்தை கணக்கெடுத்து கொள்ளும் நேரம் இது. சரி, தொடர்புகளை வலுப்படுத்துங்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடனான தொடர்பை வலுப்படுத்தி கொள்ளுங்கள். சமூகத்துடனும் அர்த்தமுள்ள செயல்பாடுகளில் ஈடுபடுங்கள். தன்னார்வலராகவோ தொண்டு நிறுவனங்களுடனோ இணைந்து சமூக சேவை செய்யலாம். இத்தகைய தொடர்புகளும் சேவைகளும் நீண்ட காலத்திற்கு நினைவாற்றல் இழப்பிலிருந்து பாதுகாக்கும் என்கிறார்கள். ஆரோக்கியமான உணவுகளை உண்ணுதல். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், மெலிந்த புரதங்கள், மீன்கள் உள்ளிட்டவை மூளையின் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாதவை. அவற்றை தினமும் தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறார்கள். அத்துடன் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை, நிறைவுற்ற கொழுப்புகள் மூளையின் செயல்பாட்டிற்கு எதிரானவை. அவற்றை கூடுமானவரை தவிர்ப்பது நல்லது. அடுத்தது, மன அழுத்தத்தை நிர்வகியுங்கள். தியானம், யோகா அல்லது ஆழ்ந்த சுவாசம் மூலம் மன அழுத்தத்தை நிர்வகியுங்கள். எந்த ஒரு செயலிலும் தொடர்ந்து ஈடுபடுவதையோ ஒரே சமயத்தில் பல பணிகளை மேற்கொள்வதையோ தவிருங்கள். குறிப்பிட்ட நேர இடைவெளி எடுத்துக்கொள்வது முக்கியமானது. நினைவாற்றல் மற்றும் மன தெளிவை பாதுகாக்க உதவும் வகையில் கவனம் செலுத்துங்கள்.
இறுதியாக சுறுசுறுப்பாக இருங்கள். புதிர் கணக்குகள், செஸ் விளையாட்டு என மூளைக்கு சவால் விடும் செயல்பாடுகளுக்கு சில நிமிடங்களையாவது செலவிடுங்கள். வாசிப்பு பழக்கத்தை பின்பற்றுவதும் புதிய தனித்திறன்களை கற்றுக்கொள்வதும் மூளையை சுறுசுறுப்பாக இயக்க வைக்கும். நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும் விளையாட்டுகளிலும் ஈடுபடலாம். இத்தகைய செயல்பாடுகள் மூலம் சுறுசுறுப்பை தக்க வைத்து கொண்டாலே போதும். இவற்றையெல்லாம் கடைபிடித்தால் எந்த வயதிலும் நினைவாற்றலை தக்க வைத்து கொள்ளலாம் என்று சொல்லி இன்றைய காணொளியை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் Selvi Jeya. Tata, bye bye.